தலப்பாக்கட்டி.
அப்பா அப்படி அப்பா.
இப்ப எங்க போற?
ஏ, நான் போய் காத்தடிச்சுட்டு வரணும்ப்பா.
ஆ, காத்து இல்லையா?
காத்தடிக்க போகிற காற்று இல்லை. ஆமாம், நான் காத்தடிச்சுட்டு வர்றேன்.
ஆ, இல்ல எங்கேயாவது வித்துறாதப்பா.
எங்கே விற்க?
ஆ ஆ
இதெல்லாம் விற்க மாட்டேன். இது சொப்பன சுந்தரி வச்ச சைக்கிள், அதனால் விற்க மாட்டேன்.
ஆ ஆ வித்துட்டு கடைக்கு போயிடாத.
நான் போய் காத்தடிச்சுட்டு வரேன்.
ஆ ஆ சைக்கிள் யார் வச்சிருக்கா?
என்ன? ஆ,
நீ வச்சிருக்கியா? வச்சிருக்கா?
நான் வச்சிருக்கேன் சொப்பன சுந்தரி வச்சிருக்க சைக்கிள், அதனால் யாரும் தர மாட்டேன்.
ஆ ஆ
நான் போய் காத்தடிச்சுட்டு வர்றேன்.
சைக்கிள் நீ வச்சிருக்க, சொப்பன சுந்தரம் யார் வச்சிருக்கா?
ஆ, அது இனிமேல் தான் கேட்கணும்.
ஆ
மைசூர் மகாராஜா வச்சிருக்காரு.
ஆ ஆ
ஆ சரி, நான் போய் காத்தடிச்சுட்டு வரேன்.
ஆ
ஆ, காற்று காற்று அங்கே அடிக்கவா?
ஆ
ஏ, இங்கே வருதாப்பா காற்று. இந்த வருதுல காற்று, இந்த காற்று அடிக்க ஏறிக்கிறோம்.
ஆ ஆ.
ஏறட்டும். ஏறுதா? ஏறு ஏறும் பாரு. இந்த அடிக்க வேறு காற்று. இந்த காற்று அடிச்சு இந்த காற்று ஏறிக்கிறோம். ஆ ஆ, காற்று ஏறுவாங்க பாரு பாப்பா. காற்று ஏறுதா? ஆ, காற்று ஏறின மாதிரி. ஆ, பத்தாச்சு.